ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
காஞ்சி மகா பெரியவர் காலத்தில் காஞ்சிபுரம் திருமடத்தில் கார்த்திகை திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 2 நாட்கள் முன்னதாகவே மடத்தை சுத்தப்படுத்தும் பணி துவங்கிவிடும். வாழை மரங்கள் தோரணங்கள் கட்டி அலங்காரங்கள் செய்வார்கள். திருக்கார்த்திகை அன்று அதிகாலை மகா பெரியவர் ஆத்ம ஸ்நானம் செய்து பூஜைகள் செய்வார். மடத்திலுள்ள சந்திர மௌலீஸ்வரருக்கு அன்று சிறப்பு பூஜை நடத்தப்படும். பெரிய சிறிய அகல் விளக்குகள் ஏராளமாக மடத்துக்கு கொண்டு வரப்படும். விளக்கேற்றும் நேரத்துக்கு முன்னதாகவே அதில் திரியிட்டு இலுப்ப எண்ணெய் ஊற்றி தயார் நிலையில் வைக்கப்படும். மாலையில் பெரியவர் ஸ்நானம் செய்வார். பின் ஆத்ம பூஜை செய்வார். அதன் பின் ஒரு தீபத்தில் குங்குலயம் என்னும் தீபம் ஏற்றப்படும். அவ்வாறு ஏற்றும் பொழுது மந்திரங்கள் ஒலிக்கும். சிவ சகஸ்ரநாமம், லிங்காஷ்டகம், சிவ அஷ்டோத்திரம் பாராயணம் ஆகியவை செய்யப்பட்டவுடன் அகவல், நெல்பொறி போன்றவற்றுடன் வெல்லம் கலந்து உருண்டைகளாக செய்து சுவாமிக்கு நைவேத்தியம் செய்வார்கள். பிறகு தீபங்கள் வரிசையாக ஏற்றப்படும். அப்போது ஏராளமான பெண்கள் மடத்துக்கு வருவார்கள். அவர்கள் அனைவருக்கும் மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, மட்டை தேங்காய் ஆகியவற்றை பலரும் தானமாக கொடுக்கும்படி சுவாமிகள் சொல்வார். பலரும் அவ்வாறு தானம் செய்வர். அப்போது பக்தர்களிடம் பெரியவர் மட்டை தேங்காயை தானமாக கொடுப்பதால் பூரண பலன் ஏற்படும், தேக ஆரோக்கியம் நிலைக்கும், நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறும் என்று அறிவுரை சொல்வார். அது மட்டுமல்ல, உங்கள் உடன் பிறந்த சகோதரர்களுக்கு பூ, பழம், வெற்றிலை பாக்கு, மட்டை தேங்காய் ஆகியவற்றை கார்த்திகை அன்று அவசியம் கொடுங்கள். இதை கொடுத்த சகோதரர்களும் பெற்றுக்கொண்ட சகோதரிகளும் ஆயுள் விருத்தியுடன் திகழ்வர். அவர்களுடைய உறவு மேம்படும். கார்த்திகை மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் எல்லோரும் மடத்தில் அருகிலுள்ள ஸ்ரீ கச்சபேஸ்வரர் கோவிலுக்கு செல்லுங்கள். அங்கு கொடிமரம் அருகிலுள்ள சூரியனை வணங்குங்கள். அத்துடன் கார்த்திகை பௌர்ணமி அன்று தோன்றும் சந்திரனையும் வணங்க வேண்டும். இதனால் வாழ்வே பிரகாசிக்கும் என்று பெரியவர் சொல்வார். கார்த்திகை விளக்கேற்றுவதற்கு மடத்தில் இலுப்ப எண்ணெய் பயன்படுத்துவதற்குரிய காரணத்தையும் பெரியவர் சொல்லியுள்ளார். வீடுகளிலும் கார்த்திகை என்று இலுப்ப எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்கள். காரணம், இந்த எண்ணெய் முருகப்பெருமானுக்கு விருப்பமானது. மேலும் எதிரிகள் தொல்லை, கடன் தீர்த்தல், ஆயுள் விருத்தி, சகோதர உறவு வலுப்படுத்தல் ஆகிய நற்பலன்கள் கிடைக்கும் என்று அருளாசி வழங்குவார். மொத்தத்தில் கார்த்திகை தீபம் என்பதே சகோதர பாசத்தை வளர்க்கும் திருவிழா என்பார் பெரியவர்.
எல்லோருக்கும் கார்த்திகை அப்பம் உள்ளிட்ட பிரசாதம் வழங்கப்படும். ஆனால் பெரியவர் மட்டும் அரை பழம், சிறிது பால் பிட்சையாக ஏற்றுக்கொள்வார். சகோதர பாசத்தை வளர்க்கும் கார்த்திகை திருவிழாவில் மகா பெரியவரின் அருளாசி நம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.